வணக்கம். இன்னைக்கு ராகி மாவு போண்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு செவ்வாழைப்பழம், ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு, அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, கால் கப் அளவுக்கு அரிசி மாவு, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வாழைப்பழத்தை நல்லா மசிச்சு விட்டுட்டேன். இதில் ராகி மாவு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாவுலேயே நீங்கள் நட்ஸ் எதனா பொடிச்சு கூட சேர்த்துக்கலாம். மாவு நல்லா கலந்தாச்சு. இதை குட்டி குட்டி போண்டாவாக போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வெந்த பிறகு இப்போ எடுத்துடலாம்.